வாங்க. First like done, thank you Dinesh தம்பி. காலை வணக்கம் தம்பி, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
live போட்டுக்கிட்டு இருக்கா.
ஹாய் வேணி சிஸ்டர், வாங்க. மேகலாம்மா காலை வணக்கம், சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்ணுறாங்க? குட் மார்னிங் எல்லாருக்கும். ஹாய் அக்கா, குட் மார்னிங் தம்பி. பிரகாஷ் குட் மார்னிங் தம்பி, சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? டீ குடிச்சாச்சா எல்லாரும்? சனிக்கிழமை காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை தானே கண்ணா? இன்னைக்கு சனிக்கிழமை தானே?
ஆ ஆமாம்.
என்ன தம்பி, இன்னைக்கு சனிக்கிழமை தானே? ஏன் என்னையவே டைவர்ட் பண்ணுறீங்க?
ஞாயிறு.
என்ன சிரிப்பு? நான் லைக் போட்டேன், தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. சிறைப்பறவை காலை வணக்கங்கிறாங்க மேகலாம்மா. பிரகாஷ் தம்பி காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க மேகலாம்மா. ஆமாம் வேணி சிஸ்டர், பாருங்கள் என்னையவே இன்னைக்கு சனிக்கிழமையா அப்படின்னு குழப்புறான். சாரி தினேஷ் தம்பியோ குழப்புறாங்க. மேகலாமா குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறான் பிரகாஷ் தம்பி. என்னாச்சு, யாரையுமே காணோம்? மோகன் வேலைக்கு போயாச்சா? ஓகேம்மா ஓகேம்மா. மோகன் சேனலில் வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. பார்த்தேம்மா பார்த்தேன். இப்போ கூட காலையில் போய் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணிட்டு தான் வந்தேன்.
இப்போ தானே வந்தீங்க, அதுக்குள்ளே யாரையுமே காணுமா? என்ன தம்பி? வேணி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? நான் காலையிலே சாப்பிட்டேம்மா, இட்லி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மேகலா அம்மா வணக்கம் சொல்கிறாங்க தினேஷ் தம்பி. பிரகாஷ் தம்பி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க மேகலா அம்மா. 3 லைக் தான் இருக்குது, 4 பேர் இருக்கீங்கல்ல, என்ன நடக்குது? சிறைப்பறவை சாப்பிட்டாச்சாம்மா? என்ன சாப்பாடு? ஐயோ அம்மா, பிரகாஷ் சிறைப்பறவை ரெண்டுமே ஒன்று தான். இல்லைம்மா, இதோ சாப்பிட போகிறேன். என்ன சாப்பாடு தம்பி? இந்த பூவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு உன் தங்கச்சி ஞாபகம் வருது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நம்ம சங்கத்தின் தலைவியாரை. 4 பேர் யார் இருக்காங்க அக்கா? ஆ, நீ இருக்க, மேகலாமா இருக்காங்க, தினேஷ் தம்பி, 3 பேர் தானோ? சாரி, ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. சாப்பிட 10 மணி ஆகுமா? ஓகேம்மா ஓகேம்மா. 10 மணியா அப்படிங்கிறாங்க தினேஷ் தம்பி.
வேண்டாம்.
திவ்யா இருக்காங்க பிரகாஷ். ஆமாம், அப்படி சொன்னாதான் பேசாமல் கிடப்பான். காலை வணக்கம். ஆத்தாடி டார்லிங் ஆயுசு 100 சொன்ன உடனே வந்துருச்சே. வாங்கம்மா வாங்க. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க டார்லிங்? I miss you ரொம்ப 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 ரொம்ப. அப்படியே கொஞ்சம் நாளாக நாளாக ரொம்ப தேடுது. ஐயோ வாங்க, வணக்கம் அக்கா அப்படிங்கிறாங்க தினேஷ் தம்பி.
சரி, ஒரே டைம் மட்டும்.
தினேஷ் தம்பி அப்படிங்கிறாங்க. உயிர் காப்பான், நான் எப்போதும் 10 மணிக்கு தான் சாப்பிடுவேன் தம்பி அப்படிங்கிறாங்க. ஆமாம், நானும் மிஸ் you Bharathi அக்கா. பொய் தானே தினேஷா? எனக்கு தான் யாருமே இல்லை, யாரும் வரவும் மாட்றாங்க பேசுகிறதுக்கு. நம்மளை மதித்து யார் பேசுவா? இதே ஆம்பளை பையனாக இருந்தால் கூட 4 பேர்கிட்ட கடலை போட்டுட்ருக்கலாம் என் தம்பி மாற மாதிரி. பாரதி ஹாய், காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க மேகலாமா. சாரை பாம்பு அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு டார்லிங்? வணக்கம் மேகலா சகோதரி அப்படிங்கிறாங்க. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. வந்தோடனே அதெல்லாம் போடுறதே கிடையாது. சரி மேகலாம்மா, முடிந்தால் 8 மணிக்கு சாப்பிட பழகுங்க. ரோஜா பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? இது வந்து பன்னீர் ரோஸ். இது பாரதி வீட்டு ரோஸு, பன்னீர் ரோஸ். எவ்வளோ மேட்சாக இருக்குது பார்த்தீங்களா? நான் இருக்கிறேன் டார்லிங், லவ் you. Dinesh பூ கொடுக்காரு. உயிர் காப்பான். ஓகே தம்பி அப்படிங்கிறாங்க மேகலம்மா. போட்டாச்சு போட்டாச்சு, நன்றி. ஆனால் அந்த ரோஸ் வந்து தலையில் வச்சோன்னா ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். இது வந்து கொஞ்சம் நேரத்தில் வாடிரும், இதழ்கள் உதிர்ந்து விடும். ஆனால் பார்க்க அழகாக இருக்கும். தினேஷா யாருக்கு ரோஸு? அதானே ஒரு ஆள் சைலண்டாக live பார்த்துட்ருக்கு, அந்த ஆளுக்கு தான். அப்படி தானே தம்பி சாரைப்பாம்பு? உங்களுக்கு தான் அக்கா சமாளிச்சிட்டாருப்பா. தினேஷ் தம்பி என்ன சாப்பாடு? யார் சமையல்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சனிக்கிழமை? செல்வி அக்காவுக்கு இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் இல்லை? மண்டே ஒட்டச்சிருவேன். போய் போய் அவர் போய் தான் சொல்கிறாருன்னு எனக்கு அப்பயே தெரியும். 5 பேர் இருக்காங்க. யார் அந்த ஒரு கருப்பாடு? உள்ளே வாங்க, எல்லாம் நம்ம ஆளுங்க தான். தம்பி எனக்கா? ஆமாம், உங்களுக்கு தான். நான் வேணாமா.
ஆமாக்கா. என்ன ஆமாக்கா? பிச்சு புடுவேன். அருள் தம்பி இருக்கியா? என் டார்லிங் ரொம்ப மனக்கவலையில் இருக்கு போல். ரொம்ப ஃபீல் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருந்துச்சு, பார்த்தேன். யார் போனால் என்ன, வந்தால் என்ன, நான் இருக்கேன் டார்லிங் உங்களுக்கு. பாரதி அம்மா, உனக்கு நான் ரோஸ் தருகிறேன். கொடுங்க கொடுங்க. சிரிக்கிறீங்களா? நான் பார்த்துட்டேன்.